அர்ஜுனனை கொன்று மண்ணில் வீசிய தமிழ் மன்னன் யார் தெரியுமா? குருக்ஷேத்திர யுத்தத்தில் பாண்டவர்கள் வெற்றி பெற்று தர்மன் அரசனாக முடிசூட்டிக் கொண்டார். பாரத தேசம் முழுவதும் தன் ஆட்சிக்குட்படுத்த விரும்பினார். அதனால் அசுவமேத யாகம் செய்ய முடிவு செய்தார். சித்ரா பௌர்ணமி அன்று முறையாக தீட்சை கொடுக்கப்பட்டு உத்தம லட்சணங்கள் பொருந்திய குதிரையை தேசம் முழுவதும் சுற்றி வர அனுப்பினார். குதிரையை எதிர்ப்பவர்களை அழிக்க அர்ஜுனன் தன் வில்லுடன் புறப்பட்டான். சென்ற நாடுகளில் எல்லாம் குதிரைக்கும் அர்ஜுனனுக்கும் சிறப்பான வரவேற்பு கிடைத்தது. மாலையிட்டு வரவேற்று வணங்கி வழி அனுப்பினர். வடதேசம் முழுவதும் வெற்றி கொண்ட அர்ஜுனன் தென் தமிழகத்தில் மதுரையில் காலடி எடுத்து வைத்தான். அப்போது மதுரையை ஆட்சி செய்து வந்த மன்னன் பப்ருவாகனன். இவன் அர்ஜுனனுக்கும் பாண்டிய மன்னனின் மகள் சித்ராங்கைக்கும் பிறந்தவன். தன் பெரியப்பா அனுப்பிய யாக குதிரையையும் தன் தந்தை அர்ஜுனனையும் மாலை மரியாதையுடன் வரவேற்றான். அப்போது அர்ஜுனனின் மற்றொரு மனைவியும் நாகக்கன்னியுமான உலூபி அங்கு வந்தாள். பப்ருவாகனனிடம் அவள் கூறினாள், மகனே, நானும் உன் தந்தையின் மனைவியரில் ஒருத்திதான். நான் சொல்வதை கேள். உன் தந்தையுடன் போர் செய், அதுதான் அவருக்கு மகிழ்ச்சி தரும் என்றாள். பப்ருவாகனனும் சரி என்று போருக்கு தயாரானான். அர்ஜுனனும் தன் மகனின் வீரத்தை பாராட்டி போர் புரிய தயாரானான். பப்ருவாகனனுக்கும் அர்ஜுனனுக்கும் கடுமையாக போர் நடந்தது. தன் மகன் எய்த அம்புகளை அர்ஜுனன் தடுத்தானே தவிர எதிர்த்து சண்டை செய்யவில்லை. அர்ஜுனன் எய்த அம்பால் பப்ருவாகனனின் தேரின் கொடி மண்ணில் விழுந்தது. கோபத்தில் பப்ருவாகனன் அர்ஜுனனின் மார்பை குறிவைத்து அம்பு மழை பொய்தான். அம்புகள் நெஞ்சை துளைத்ததால் அர்ஜுனன் தூக்கி எறியப்பட்டு மண்ணில் விழுந்தான். அதைக் கண்ட பப்ருவாகனனின் சினம் குறைந்து அர்ஜுனனை நோக்கி ஓடினான். தன் தந்தையை மடியில் வைத்து கதறி அழுதான். மகனின் மடியிலேயே அர்ஜுனனின் உயிர் போனது. அப்போது அர்ஜுனனின் மனைவி சித்ராங்கையும் நாகக்கண்ணி உலூபியும் அங்கு வந்தனர். தகவல் ஊரெங்கும் பரவியது. கிருஷ்ணரும் அங்கு வந்து அர்ஜுனனை மடியில் வைத்து அழுதார். பப்ருவாகனன் உலூபியிடம் கூறினான், நாகக்கன்னியே, உன் சொல்லை கேட்டு நானே என் தந்தையை கொன்றுவிட்டேன். இனி நான் உயிரோடிருந்து என்ன பலன்? நானும் என் தாயுடன் அக்னி பிரவேசம் செய்யப் போகிறேன் என்று அழுதான். உடனே உலூபி கூறினாள், அவசரப்படாதே மகனே, என்னால் உன் தந்தையை உயிர்ப்பிக்க செய்ய முடியும் என்று கூறினாள். உடனே உலூபி இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவமணியை தன் மனதில் நினைத்தாள். சஞ்சீவமணி உலூபியின் கையில் தோன்றியது. அதை அர்ஜுனனின் மார்பில் வைத்து மந்திரத்தை கூறினாள். உடனே அர்ஜுனன் திரும்ப உயிர் பெற்று எழுந்தான். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்டான், மாதவா, நான் ஏன் என் மகனால் இறந்தேன்? இதற்கான காரணத்தை கூறுங்கள் என்றான். கிருஷ்ணர் உடனே சிரித்தபடி நாகக்கன்னியை பார்த்து கண்ணசைத்தார். நாகக்கன்னி அர்ஜுனனின் அருகில் நெருங்கி சென்றாள்.